வந்துகனியா இம்மா நாளை எங்கயா போற? அது ஒண்ணுமில்ல மே. வேலூர்ல மாமனார் கூடு. சும்மா ஒரு மாசம் கட்டிட்டு வந்தேன். ஏய். நைனா கூத்து ஓட்டி आरामச்சி கூத்து என்னமே கூத்து. உங்களுக்கு சினிமா படத்துலயே சான்ஸ் வாங்கி குடுக்கலாம்னு நினைச்சிக்கிநிக்கிறேன். ஏய் அந்த ஹாஸ்டல்லதான உமேல உதிரே ஏத்தி இருந்த. அம்புஜா இத வந்துகனே நைனா. அய்யய்யோ! எங்க நைனா பார்த்தா கொண்ணுடும். உன் மாமா கணக்குடா மெண்ணுடுவா. அட விடுமே. நம்ம மாம பேர் மே திட்டுறวะ. அட சரி நீ உள்ள போ.

உன்னை பத்தி ஊரே பின்னாத்திக்கிட்டு இருக்கு உங்ககிட்ட கூத்து கத்துக்கலாம் உனக்கு என்ன வேஷம் கொடுத்து நீ என்னத்த கட்டிக்கிற ஏதோ வீட்டுல இருக்கிறத கட்டிக்கிற ஆறான மச்சாலு காத்தால கரையை வச்சுக்கின காத்து காற்று வாக்குல கதை கத்துக்கலாம்னு வந்துக்கினியோ சட்டி கேக்கு ஆளுநேய காம்பலுக்கு என்ன வாத்தியார வேஷம் கேட்டதும் கும்பலே கோவுது டே கம்மிட்ருங்கற வாத்தியார இத பாத்துக்கினியா நான் வயித்து வைப்புக்காக இங்க கூத்து கத்துக்கிற வரல பத்து மாசம் களத்து விட்டு போலான்னு வந்துக்கிறேன் அர்ஜுன வேஷம் கெட்ட என்ன அழகான முகம் பவுடர் பூசாமலே பழிச்சுன்னு தெரியுது யார் மூஞ்ச பார்த்து சொல்லி நிற்கிற ஒன்பது வருஷமா உன் வீட்லயே குந்தி நிற்கிறேன் ஏன் மூஞ்ச பார்த்து சொல்லு ஐயா கம்மன் கடா இப்ப எல்லாம் புது முகத்துக்கு தான் மகிழ்ச்சி ஜாஸ்தி நைனா பாவம் சேர்த்துக்க அவர் கத்துக்குனா கரைஞ்சா டே கைதுங்களா எதையாவது சொல்லி மூடையே அவுட் பண்ணிட்டீங்களா பூத்து ஒத்திங்க நாளைக்கு வச்சுக்கலாம் சப்பா கலையட்டும் அப்புறம் என்ன கலட்டுக்க வேண்டியதானே ஏதாவது கசாமுசா ஆச்சு அக்கா ஊட்காரன்னு பாக்காம பக்கா வக்கீல் سيرவே. ஆ போஸ் அடிக்கு. நல்லா இருக்கு. சத்தம் ஏம்மா உள்ள போய் வெத்தல பாக்கே எடுத்தா காணிக்கு வாங்கிடலாம். சத்த ஏப்பா அந்த கால అర్జుனே தோள்ள காண்டீம்பத்தோட வந்தா. நான் இடுப்புல அப்புறம் என்ன கை

என்ன காரமாக்கிது பச்சை மொள கட்ச போலக்குதான் என்ன தண்ணி காரமாக்கித என்ன சத்தம் இந்த நேரம் ஏன் சத்தம் தான் யாரா என்ன மரியாதை மாட்டேங்குது அத நீயா ஹே என்னமே உன் மேல உன் நைனா வர அடிக்குது கால் வேற பின்னுது அது ஊල්ஜன் சுட்டி நிக்கிடா கால் பிணி நிக்குது குந்தகின் பேசோமா இரு நான் ஒரு லெவல் அப்புறம் எங்க மைனா போய் புச்சிட்டு வானேனா ஏடா கூத்து கத்துக்கிறேன்னு வந்து என் பொண்ணு கையில கூத்தா நடச்சுன்னு இருக்கிற இந்தா மாமா அறிவாளு ஆயம் பாயம்மா கீச்சுன்னு நீ ஜெயிலுக்கு போனாலும் நான் கண்டுக்கிறேன் அம்பு ஜென்ட்ட ஏ என்னடா நான் பாக்காத ஐவா இனிமே கூத்துக்கு வந்தா

கண்ணா உன்னை நம்பி நான் பந்தயம் கட்டியிருக்கப்பா இந்தா இத அடி செடியா நில் முடிஞ்சா பாடி ஆடுறேன் கண்ணா

இந்த உன் டாலிய வாங்கி கிண வெल्ले போடு இப்போவும் சொல்லிக்နေ நாலு முச்சந்தி நாகத்தமா மேல சத்தியமா சொல்றா உன் வீட்டுக்குள்ளே போந்து உன் பொண்ணு கூட நான் பஸ் நைட் நேத்துல என் பேர் ஆல்டா ஆர்மும்ல தலியா ஆரே ஏன் பொண்ணு அம்போஜம் ஏமா ஏமா வாந்தி ஏத்துக்கலையா சொல்ற அந்த அர்ஜினா வேஷம் என்ன சினிமாவுல வாசல் கட்டி தீ ரேவி ஆக்குறேன்னு இப்ப தராஜா ரே ஆக்கிருச்சிங்கனா அம்மாவா ஆக்கி விட்டானு சின்ன பொண்ணு உன்னை எவர்த்திட்டானவா அவனை என்னன்னு கண்டுக்கிட்டு போறேன் வா டேய் வட துணைக்கு தூங்குறதுக்குன எனக்கு ஒரு மகன் போறதுக்குனா அவன் என்னை போலவே இருந்துக்குனா திரும்பு வடம் எடுத்துட்டுவான் டேய் என்னடா கூத்து பண்ணி வச்சு நிக்கிறே? என்னமே அம்முஜா நான் நைனடா சொல்லியலையா? எல்லாம் தெரிஞ்சி கிச்சு. அப்புற என்ன ஓதியா? சொல்லு டேய் நான் ஒருத்தன் மரம் மாமா கேறேன்டா. மரம் வசல் பண்ணே. ஹே என்னGLOBALS? கோபி கோபி இந்த ਘரமைய கெட்டிக் நிய. அந்த என்ன வாயா வெட்டி ஆக்கி பாயாக்கி போட்டா. ஹே சும்மாடா. ஆல்டா பன கேள சொல்லி தான் ஐட்டின் வந்து இருக்கறா? வெறி உன் பொண்ணுக்கு என்ன பாய்ஸ். கோஹேந்தாப்பா. அப்ப பால் புட்டி குடுதுகா? ஹே ஆமா

இது ஒரு தனி மனிதன் உரிமையை பறிப்பதாகும் அதை கண்டிச்சுதாமா இந்த உண்ணாவிரதம் அப்போ கட்சிக்கு கட்சி தவறு குற்றம் இல்லை நீங்க சொல்றீங்க இல்லையா என்ன இல்லைங்களா சாதாரண காக்கா பட்சி அது தாவுது நாங்க கட்சி தாவ கூடாதா பங்காரே எடுத்து சொல்லி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற கங்காரு தாவுது இந்தியாவில் இருக்கிற இந்த பங்காரு தாவுனா இன்னமா குத்தம் அப்போ உங்க கோரிக்கை எல்லாம் நிறைவேற வரைக்கும் யாரும் உண்ணாவிரதத்தை விட போறது இல்ல இல்லையா நிச்சயமா இது ஒரு தொடர் உண்ணாவிரதம் தொடரா காலையில் ஒருவர் மதியம் சென்று விடுவார் மதியம் ஒருவர் மாலை சென்று விடுவார் மாலை வருபவர் இரவு சென்று விடுவார் அப்படின்னா யாருமே பட்னி இல்லையே எப்படி சொல்றீங்க காலையில டிஃபன் சாப்பிட்டு வந்து உண்ணாவிரதம் இருக்கிறவரு மத்தியானம் சாப்பிட போயிடுவாரு மதியானம் சாப்பிட்டு வந்து உண்ணாவிரதம் இருக்கிற அண்ணா அண்ணா போலீஸ் வந்து வரதுன போலீஸ் அப்பங்காரு என்னடா சைலன்ஸ் வந்து நிக்கிற என்ன கதை ஒண்ணுமில்லைண்ணா மளிகை கடைக்காரன் என்னாண்ட ஒரு ஜோக் காமிச்சிக்கினா அவத்து விடு